ஆப்கானிஸ்தானில் புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். மனைவியை எலும்பு உடையாதவரை தாக்கினால் குற்றமில்லை என ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கு எதிராக தாலிபான் கடும் சட்டம் ஒன்றை கொண்டு வந்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஆட்சி செய்து வரும் தாலிபான்கள் தற்பொழுது குடும்ப வன்முறையை சட்டபூர்வமாக்கியுள்ளார்கள். ஆப்கானிஸ்தானை ஆளும் தாலிபான் தலைவர் ஹிபத்துல்லா சட்ட தொகுப்பு ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளார். புதிய சட்டத்தின் 9வது பிரிவின்படி ஆப்கான் சமூகம், மத தலைவர்கள், உயர்குடி, நடுத்தர வர்க்கம் மற்றும் அடித்தட்டு மக்கள் என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு குற்றத்திற்கான தண்டனை குற்றவாளி எந்த சமூக பிரிவை சேர்ந்தவர் என்பதை பொறுத்தே தீர்மானிக்கப்படும். 2009ஆம் ஆண்டு பெண்களின் பாதுகாப்புக்காக கொண்டுவரப்பட்ட சட்டங்கள் இந்த புதிய சட்டம் ரத்து செய்துள்ளது. புதிய சட்டத்தின்படி ஒரு ஆண் தனது வீட்டிலுள்ள பெண்ணையோ அல்லது குழந்தையோ தாக்கும்போது இரத்தம் வராமலேயோ அல்லது எலும்பு முறிவு ஏற்படாமலோ இருந்தால் அது குற்றமாக கருதப்படாது. அதாவது வெளிப்படையான காயங்கள் இல்லாதவரை எவ்வளவு வேண்டுமானாலும் வன்முறையில் ஈடுபடலாம். ஒருவேளை கணவர் தாக்கியதால் எலும்பு முறிவு ஏற்பட்டு அதை பெண் நீதிமன்றத்தில் நிரூபித்தால் கணவருக்கு வெறும் 15 நாட்கள் மட்டுமே சிறை தண்டனை விதிக்கப்படும். பாதிக்கப்பட்ட பெண் நீதிமன்றத்துக்குள் செல்ல வேண்டுமானால் அவருடன் கண்டிப்பாக ஒரு ஆண் வர வேண்டும். மேலும் நீதிபதியுடன் தனது காயங்களை காட்டும்போது கூட உடல் முழுவதையும் மூடி இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. கணவனை அனுமதியின்றி ஒரு பெண் தனது உறவினர் வீட்டுக்கு சென்றால் அவருக்கு 3 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும். அமெரிக்கர்களின் வெளியேற்றத்துக்கு பின்பு தாலிபான் ஒரு புதிய ஆட்சியை புது உலகுக்கு கொண்டு வருவதாக முழக்கமிட்டார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் பழைய சமத்துவமான சமநிலையான ஆட்சியை விரும்புவதாக பல ஊடகங்களுக்கு தகவல்கள் வழங்கியிருந்தார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, மாதங்கள் வருடங்கள் செல்ல செல்ல இவர்கள் பழைய ஆட்சிக்கே சென்று விட்டார்கள்.